தமிழுக்கு முதன் முதலில் இயல் இசை நாடகம் என்று முத்தமிழும் தந்த அகத்தியர் முனிவர் வள வரலாற்றை படமாக எடுத்தவர் இயக்குனர் திரு ஏ பி நாகராஜன் அவர்கள். அவர்கள் வந்து இயக்குனர் மட்டும் இல்லைங்க, சிறந்த இசை நுணுக்கங்கள், அடிப்படை இசை நுணுக்கங்களும் நல்லா தெரிந்தவர். ஒரு படத்துக்கு பாடல் சூழ்நிலையை சொல்லிட்டு சொல்லுவாராமா, இந்த பாட்டுக்கு வந்து இப்படி வரிகள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அகத்தியர் படத்தில் அந்த கவிஞர் சொல்கிறாரு, எனக்கு வந்து பாடல் வரிகளை வந்து அவர் தான் பல்லவி எடுத்து கொடுத்தாரு. திரு பூவை செங்குட்டுவன் அவர்கள் எழுதிய அந்த மகன் பாடுற பாடல், அதற்கு பல்லவி எடுத்து கொடுத்தது. தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, மகன் வந்து பெற்றோரை தெய்வமாக நினைக்கிற அந்த பாட்டுக்கு பல்லவி எடுத்து கொடுத்தாரு இயக்குனர் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதே படத்தில் இன்னொரு பாடல் வ- வரும், ராவணனும் அகத்தியரும் போட்டி போடுற மாதிரி, இசை போட்டி நடக்கிற மாதிரி. அந்த பாட்டுக்கு எழுதியவர் வந்து திரு உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்கள். அவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட வந்து பாடல் சூழ்நிலையை சொல்லிட்டு என்ன மாதிரி வேணும் பல்லவி அப்படிங்கிறத அவர் விளக்குறாராமா. எனக்கு அந்த பாடல் எப்படி பண்ணால் ராவணன் முதல் வரியிலேயே அவனுடைய அகங்காரம் தெரியணும், அப்புறம் நாட்டிய ராகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. எதுக்கு நான் இதை சொல்கிறேன் இப்போது அப்படின்னா, இப்போ வர ரீசன்ட் பாடல்கள், முதல்ல இருந்த பாடல்கள், அதாவது ஒரு ஒரு தலைமுறையே எடுத்துக்கலாங்க. அதான் சாரி, ஒரு தலைமுறையில ஒரு பத்து வருஷமாக எடுத்துக்கலாமே. பாடல்கள்லாம் எப்படி இருக்குது, இப்போ ரீசெண்டாக வந்த பாடல்கள்லாம் பயங்கர சோஷியல் மீடியாவில் போட்டு இது பண்ணுறாங்க. பாடலாசிரியர்கள் நீங்கள் வந்து சிறப்பாக எழுதுனீங்கன்னா உங்களை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு வருங்கால சந்ததியர் பண்ணுவாங்க. அதுக்கு தான் அகத்தியர் படம். அந்த பாடலை கேட்காதவர்கள் போய் கேளுங்க, அருமையான பாடல்கள். இந்த மாதிரி பாடல்கள்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ. நன்றிங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.